பெண் டிஎஸ்பிக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாத நிலையில் சாமானிய மக்களுக்கு எவ்வாறு பாதுகாப்பு கிடைக்கும் சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கிறது என முன்னாள் அமைச்சர் ப வளர்மதி கேள்வி செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் மூன்றுக்குட்பட்ட சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தராத திமுக அரசையும் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் செம்பாக்கத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது செம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பா வளர்மதி தலைமை வகித்தார் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் முன்னாள் அமைச்சர் டி கே எம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கழக மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப வளர்மதி கண்டனம் உரையாற்றி பேசியதாவது திமுக அரசுக்கு எதிராக தமிழகத்திலேயே அதிகமான போராட்டங்களை நடத்திய செங்கல்பட்டு மேற்கு மாவட்டமாகும் தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் கொஞ்சம் கூட மாறாமல் மெத்தனப்போக்கை தொடர்ந்து கடைபிடித்து வருகின்றது இந்த தாம்பரம் மாநகராட்சி அதிலும் மண்டலம் மூன்றில் எந்த பணியும் நடைபெறுவதில்லை மக்களின் அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றி தருவதில்லை குறிப்பாக அதிமுக அரசு கொண்டு வந்த திட்டங்களை கிடப்பில் அப்படியே போடப்பட்டுள்ளன அங்குள்ள பூங்காக்கள் சரியாக பராமரிக்காமல் இருப்பதனால் சமூக விரோதிகளின் புகலிடமாக காட்சியளிக்கின்றன முக ஸ்டாலின் தமிழகத்தை நினைத்து பார்ப்பதில்லை மாறாக அவரது தந்தை கருணாநிதிக்கு சிலை வைப்பதும் தெருக்களுக்கு கருணாநிதி பெயரை வைப்பதிலும் ஆர்வமாக இருக்கிறார் என்று கூறினார் உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பல்லாவரம் தன்சிங் மற்றும் சிட்லபாக்கம் செம்பாக்கம் பகுதி கழக செயலாளர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் ராம் மோகன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தலைவர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர் சிட்லப்பாக்கப் ராஜேந்திரன் அவர்களே அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவர் முன்னாள் அமைச்சர் டிகேஎம் கே அவர்களே கழக மகளிரணியின் துணை செயலாளர் அருமை சகோதரி கணிதா சம்பத் அவர்களே மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் தன்சிங் அவர்களே முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் கழகத்தின் மூத்த முன்னோடி அண்ணன் என் சி கிருஷ்ணன் அவர்களே இந்த பகுதியினுடைய செயலாளர் முன்னாள் தலைவர் அருமை சகோதரர் மோகன் அவர்களே மாவட்ட மாணவர் அணியினுடைய செயலாளர் செம்பாக்கம் சாந்தகுமார் அவர்களே இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய இந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கிற பகுதி செயலாளர்களே ஒன்றிய செயலாளர்களே மாவட்ட அணி நிர்வாகிகளே பிற அணிகளின் மாவட்ட கழக செயலாளர்களே கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே தாய்மார்களே பெரியோர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய தமிழ்நாட்டிலேயே அதிகமான போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற மாவட்டம் இந்த மாவட்டம் தான் இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் அருமை சகோதரர் ராஜேந்திரன் அவர்கள் இந்த மாநகராட்சியினுடைய கவனத்திற்கும் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கும் சில பிரச்சனைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அதிகமான போராட்டங்களை நடத்தி அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறார் ஆனால் என்ன பேசினாலும் என்ன ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் எறும்பு மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி என்ன வேணாலும் சொல்லுங்க அது எறும்பு மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி அப்படியே அசையாமத்தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சியைத்தான் கண்டிப்பதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தாம்பரம் மாநகராட்சியை பற்றி நம்முடைய அருமை சகோதரர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களும் அருமை சகோதரர் சின்னையா அவர்களும் உங்களிடத்திலே ரொம்ப விவரமாக பேசினார்கள் தம்பி சாந்தகுமாரும் ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கிறார் தமிழ்நாடு முழுவதுமே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி அவலமாக நடை கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் ஏற்கனவே புரிந்து வைத்திருக்கிறார்கள் இந்த மாநகராட்சிக்கு என்பது அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட திட்டம் பூங்காக்களை கொண்டு வந்தது இன்னும் பல்வேறு அடிப்படை தேவைகளை எல்லாம் ஏரிகளை சீரமைத்தது அம்மா உணவகம் தந்தது பல்வேறு பணிகளை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியும் தொடர்ந்து இந்த மக்களுக்கு சேவை புரிந்திருக்கிறார்கள் ஆனால் கொண்டு வந்த திட்டத்தையே மூடி மறைக்கக்கூடிய அளவுக்கு அதையெல்லாம் கிடப்பிலே போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன் நீங்கள் கிடப்பிலே போட்டால் இன்னும் ஒன்றரை ஆண்டு காலத்தில் எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வருவார் அப்போது நீங்கள் கிடப்பிலே போட்ட திட்டங்களுக்கெல்லாம் நாங்கள் புத்துயிர் கொடுப்போம் அத்தனையும் திறக்கப்படும் அத்தனை திட்டங்களும் செயல்படுத்தப்படும் எதற்காக நிறுத்துகிறீர்கள் அது அரசாங்க படம் தானே அது அரசாங்க திட்டம் தானே அது மட்டுமல்ல இன்றைக்கு கருணாநிதியினுடைய பெயரை தமிழ்நாடு பூராவும் வைக்க வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு இலக்கு திமுகவின் இலக்கு மு க ஸ்டாலின் இலக்கு எங்க பார்த்தாலும் கருணாநிதி சிலை இருக்கணுமா அதை விட பெரிய வேடிக்கை ஜூன் மாசம் மூணாம் தேதி அவருடைய பிறந்த நாள் வந்துச்சு இவர் அறிக்க விடுறாரு மு ஸ்டாலின் அவர் தமிழ் தலைவர் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி பிறந்த நாளை தெரு தெருவா போட்டோ வச்சு கும்பிடணும் தெரு தெருவா மாலை போடணும் தெரு தெருவா எல்லாம் பண்ணணும் அப்படின்னு இவர் அறிக்கை விட்டாரு உங்களுக்கு எல்லாம் தெரியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிறது இன்றைக்கும் அவருடைய பிறந்த நாள் இறந்த நாளிலே தெரு தெருவாக அவருடைய படத்தை வைத்து பூஜிக்கிற குடும்பம் ஏழை குடும்பங்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க நம்முடைய அவர்கள் இறந்து எத்தனை ஆண்டு காலமாகிறது அம்மாவுக்கு என்று கூட காலமாக கொண்டிருக்கிறார்கள் குடிசையிலே அறிக்கை விட்டு கூட ஒரு தெருவில் ஒரு ஏழை அந்த படத்தை வச்சு மாலை போட்டு கும்புறதுக்கு பயப்படுறான் பயப்படுறான் அவர் படத்தை பார்த்து பயப்படுறான் நீயே சொல்லிக்க வேண்டிதான் அவருக்கு நான் மணிமண்டபம் கட்டினேன் பெரியது சமாதி கட்டினேன் அவருக்கு பேனா வைக்கிறேன் பொதுமக்கள் எம்ஜிஆரை நேசித்ததை போல அம்மாவை நேசித்ததை போல கருணாநிதியை நேசித்தவர்கள் இந்த நாட்டிலே உண்டா இருப்பாங்க திமுகவில் இருக்கிற மூத்த நிர்வாகி யாராவது இருப்பான் உண்டா இல்ல ஸ்டாலினை நேசிப்பவர்கள் கூட கிடையாது ஏதோ குரு அதிர்ஷ்டத்தில் முதலமைச்சராக வந்துட்டார் சொன்னாங்க பேசும்போது அமெரிக்காவுக்கு போனார் அமெரிக்காவுக்கு இல்லை ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கொடியாரு பாருங்க நான் வாட்ஸ்அப்ல பார்த்தேன் ரெண்டு பக்கத்துலேயும் போலீஸ் வர்றாங்க இவர் வர்றாரு உடனே வடிவேலி பின்னாடி கமெண்ட்ரி கொடுக்குறாரு சிக்க வருது பாருடா சீரி வருது பாருடான்னு அப்பத்தான் அவர் அப்படியே அப்படியே அண்ணன் நடந்து வர்றாரு நான் அதை ரொம்ப பேச விரும்பல ஏன்னா அவருக்கு அத்தனை பட்டம் கொடுக்குறாங்க அந்த பட்டத்துக்கு தகுதியானவரான்னு எனக்கு தெரியாது அது மட்டும் இல்ல அமெரிக்காவில் போய் உட்காந்துட்டு முதலீடு வாங்க போறேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆன வாழைப்படத்தை பார்த்துட்டு எங்க யாரும் போட மாட்டாங்களா உனக்கு இங்க யாரும் இங்க எந்த தியேட்டர்லயும் போட மாட்டாங்களா நீ சொன்னேதான் பொட்டி எடுத்துட்டு வந்து உன் வீட்டில் பெரிய தேட்டர்ல போட்டுவிட்டு போயிடுவான் அமெரிக்காவில் போய் பார்த்துருக்காரா அந்த படத்தை அதுக்கு ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வாழைப்படத்தை பார்த்தார் முதலமைச்சர் அதுக்கு ஒரு உடனே ஒரு கற்ற ஒரு ட்விட்டர் ஒரு பெரிய இது நான் கேட்குற மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய ஒரே தலைவர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடியாரை தவிர யாரும் இருக்க மாட்டார்கள் ஏன்னா அவருக்கு தெரியும் மக்கள் பிரச்சனை தெரியும் விவசாயி பிரச்சனை தெரியும் நெசவாளி பிரச்சனை தெரியும் ஏழை பிரச்சனை தெரியும் தொழிலாளி பிரச்சனை தெரியும் பெண்கள் பிரச்சனை தெரியும் இத்தனையும் தெரிந்த காரணத்தினாலதான் இத்தனை ஆர்ப்பாட்டங்களை நடத்தி அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு போகிறோம் அது மட்டும் இல்லை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் தமிழ்நாட்டில் போதை பொருள் அதிகமாக நடமாடுகிறது முந்தா நாள் கூட சொல்லியிருக்கிறார் போகை நடமாட்டம் இன்னும் குறையவில்லை கல்லூரியிலே பள்ளியிலே வெளியே விற்கிறார்கள் இன்னைக்கு சொல்றாரு சொன்னதுக்கு தகுந்த மாதிரி முந்தா நாள் பார்த்துருப்பீங்க ஒரு கல்லூரி வாசலில் ஆயிரக்கணக்கான போலீஸ் வந்து நின்று உள்ள புகுந்து கிட்டத்தட்ட மாணவர்கள் மத்தியில் அவர்களுடைய அறையிலிருந்து ஏகப்பட்ட பொற்றத்தை எடுத்து அந்த பொற்றத்தை எவன் தான் விற்கிறான் கூடுவாஞ்சேரியில் விற்கிறான்னு ஒருத்தனை பிடிச்சி நான் கேட்க விரும்புறேன் நான் உள்ள போக விரும்பல கூடுவாஞ்சேரியில ஒருத்த வித்து போலீஸ்க்கு தெரியாதா போலீஸ்க்கு தெரியாதா கூடுவாஞ்சேரியில கஞ்சா வச்சிருக்கான் ஒருத்த ரொம்ப காலமா வைக்கலாம் காலேஜ் பிள்ளைங்களுக்கு ரொம்ப காலமா வைக்கலாம் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு ஆனா அந்த கஞ்சா விற்கிறவன் யாருன்னு தெரியும் அவன் மாமூல் கொடுக்கறான் அதனால அவனை கண்டுக்கல இப்போ எங்கள் அண்ணன் எடப்பாடியார் வாரத்துக்கு வாரம் அப்படியே கொட்டி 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 சொல்றாரு போதை இருக்கு பிள்ளைங்க கெட்டு போயிடுவாங்க காலேஜ் பிள்ளைங்க கெட்டு போயிடுவாங்க படிக்க மாட்டாங்க அவங்க எதிர்காலமே போய்டும் சொல்லிட்டே அவர் சொன்னதை கேட்டு கேட்டு தான் தாங்கிக்க முடியாம இப்போ ஒரு கல்லூரியில கையும் களவுமா பிடிச்ச செய்தி நீங்க பத்திரிக்கையில பார்த்துப்பீங்க நான் சொல்லணும்ன்ற அவசியம் இல்ல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொன்னாரு எங்க அண்ணன்

அந்த பெண் டிஎஸ்பி ஒரு பத்து பேரோடய ஒரு மிகப்பெரிய கலவர ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடி ஒரு முன்னூறு பேர் கூடி இருக்கிறாங்க தைரியமாக போகுது இந்த பொண்ணு டிஎஸ்பி பத்து போலீஸை கூட்டிகிட்டு ஆனால் அங்கே இருந்தவங்க வந்த பாதுகாப்புக்கு வந்த அந்த அம்மாவை தடுத்து நிறுத்துகிறேன் அந்த அம்மாவை தலை முடியை பிச் அப்படியே ஆட்டி அந்த பொண்ணை எதிர்த்தாக்குதல் நடக்கிறாங்க நான் கேட்க விரும்புகிறேன் தமிழ்நாட்டு போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நீங்க எங்கிருந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற போறீங்க எங்கிருந்து சட்டம் ஒழுங்கை காப்பாத்த போறீங்க பெண் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை பெண் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை இதைத்தான் அண்ணன் எடப்பாடியார் சொல்லிக்கிட்டே இருந்தாரு சட்டம் ஒழுங்கு சரியில்லை சட்டம் ஒழுங்கு சரியில்லை நீங்க சரியா பயன்படுத்தணும்னு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை எல்லாம் நடத்திட்டு இருக்கு எல்லாம் சொல்லிட்டு இருந்தார் பேசுற இடத்துல நான் சொன்னாரு அறிக்க விட்டாரு திரும்ப திரும்ப வலியுறுத்துறாரு நடந்த சம்பவம் காலையில் நடந்த சம்பவம் இந்த சம்பவம் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத தான் தமிழ்நாட்டு காவல்துறை இங்கு செயல்படுது ஒரு நேரத்தில் உலகத்திலேயே மிக சிறப்பு பெற்ற போலீஸ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல மோசமான நிலைக்கு போயிடுச்சு உங்களுக்கு தெரியும் திருட எங்க இருக்கான்னு சொன்னீங்கன்னா அது போலீஸ்க்கு தெரியும் தெரிய கண்டுபிடிச்சிருவாங்க

ஒரே ஒரு விஷயம் பெண்கள் பாதுகாப்பு இல்லாத விஷயம் பெண்கள் படிக்க போனாங்க காலேஜுக்கு போனாங்க தைரியமா போனாங்க இன்னைக்கு போக முடிஞ்சிருக்குதா இல்ல நான் தயவு செய்து பொதுமக்களை பார்த்து கேட்டுக்கொள்வேன் நாங்க உங்களுக்காகத்தான் பேசுறோம் மக்களுக்காகத்தான் பேசுறோம் ஆனால் இதை பத்தி எல்லாம் நாங்கள் பேசும்போது எங்களை கடுமையாக பேசுகிறாங்க எங்கே இருக்கக்கூடிய எல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அண்ணன் எடப்பாடியாரை கடுமையாக பேசுகிறார்கள் ஆனால் நீங்கள் என்ன பேசினாலும் சரி இன்னும் ஒன்று வருஷம் தான் உங்களுக்கு வாழ்வே அது கூட இன்னும் எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் சொல்ல முடியாது எல்லாம் அப்பப்போ புகஞ்சிகிட்டு இருக்குது திமுகவிலே இருக்கு எப்போ வெடிக்கும் தெரியல அதனால எப்போ வேணாலும் தேர்தல் வரும் அப்படி தேர்தல் வருகிற பட்சத்திலே உங்களுக்காக பேசக்கூடிய உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய உங்களுக்காக என்றைக்கும் உறுதுணையாக இருக்கிற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணை புரிய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை வருகிறேன் நன்றி வணக்கம்